வணக்கம், இது உங்களுக்கான ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று அசாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு அறிக்கையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை, மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகரிக்கும் விழுக்காடு அதிகரித்து கொண்டே போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்ததை விட இப்போ அதிகமாக இருக்குது. பத்து விழுக்காடு பன்னிரெண்டு விழுக்காடு அவங்க எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் விதம் வந்து அந்த பெர்சன்டேஜ் வந்து அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு புறம் மகாராஷ்டிராவில் ஒரு மசூதியை இடிக்கிறாங்க. அந்த இடிக்கிற வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம், பார்த்துருப்பீங்க. மசூதியை அந்த ஒருத்தர் போட்டு அந்த அந்த வடிவில் இருக்குல்ல, கூம்பு வடிவில் இருக்கு, அந்த இதை போட்டு அடி அடின்னு அடித்து வெறியில் பண்ணுறார். தொண்ணூற்றி ஒன்றில் எப்படி பாபர் மசூதி இடிப்பு காட்சிகள் வருகிறதோ அது போன்ற காட்சிகள் எங்கே நமக்கு திரும்புதோ காலம் அதே காலகட்டத்திற்கு அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தும் வண்ணம் மகாராஷ்டிராவில் மசூதியை இடிக்கிறார். இன்னொரு புறம் அமித்ஷா மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார், முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. நீங்கள் இதையெல்லாம் சேர்த்து வச்சு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் கிடையாது, அவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டணும். அசாம் முதலமைச்சர் சொன்னதனுடைய உள்பொருள், அதனுடைய அடுத்த கட்ட அரசியல், அவங்க கொண்டு போக போகிற ஆபத்தான அரசியல் அதுதான். சிஏ சட்டம் கொண்டு வர போகிறாங்க, என்ஆர்சி கணக்கெடுப்பு எடுக்க போகிறாங்க, இருக்கிற முஸ்லீம் ஃபுல்லாக வங்கதேசத்துலேருந்து வந்தவன்னு சொல்ல போகிறாங்க. ஏன்னா இப்போ அசாம் பார்டர் பகுதி. ஸோ அவர்களுக்கெல்லாம் இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஏன் முஸ்லீம்களை எதிர்க்கிறீங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்களாம் பாகிஸ்தான்காரங்க, வங்கதேசத்துக்காரங்க, அங்கேருந்து வந்தவங்களை இந்துக்களை மட்டும் தான் ஏற்றுக்க முடியும். அதே மாதிரி பக்கத்து நாடு ஆனால் இலங்கையிலேருந்து வந்தவங்களை தமிழர்களை ஏற்றுக்க முடியாது. தமிழர்கள் இந்துக்கள் தான், இந்துக்களாகவே இருந்தாலும் தமிழர்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான அப்பட்டமான அரசியல். இந்த எந்த அளவுக்கு இஸ்லாமிய விரோத, தமிழர் விரோத சட்டங்களை தங்களது கொள்கையாக வெளிப்படையாக இவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழ் சமூகமே, ஜனநாயக அமைப்பே தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இவர்கள் எல்லோருக்கும் எதிராக இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வருவது ரொம்ப ஆபத்து. இந்துக்களை ஆதரிப்பாங்களா, ஆனா அது இந்தி பேசுற இந்துவாகவும் இருக்கணுமா, தமிழ்நாட்டு இந்துவா இருக்கக்கூடாதான். தமிழ் பேசுற இந்து ஏத்துக்க மாட்டாங்களாம், இந்துக்களிலும் தமிழ் பேசுறவனை ஏத்துக்க மாட்டாங்க, இஸ்லாமியர்களை ஏத்துக்கவே மாட்டாங்க. அவர்கள் இல்லாத பிற மதத்தினர் மட்டும் இங்க வரலாம் அப்படின்னா இது ஒரு மோசமான சட்டம். இப்ப இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த போகின்ற இந்த நேரத்தில் தான் இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்க, அல்லது இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டே போகுது, மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகரிச்சிட்டே போகுது, இஸ்லாமியர்கள் தான் திட்டமிட்டு வந்து நிலங்களை அபகரிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இங்குள்ள பழங்குடியின பெண்களை லவ் ஜிகாத் பண்ணிக்கிறாங்க. இது மாதிரியான பரப்புரைகளை ஒரு லும்பன் மூமெண்ட், ஏதோ ஒரு பிரிஞ்சு எலிமெண்ட் பரப்பல ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இது போன்ற பேச்சுகளை பேசுகிறார். பேசிவிட்டு அவர் சொல்கிறார், இது வாழ்வா சாவா பிரச்சனை. எப்படி அவருக்கான அரசியல் கிடையாதான். இது பாஜக இந்துத்துவ அரசியல் கிடையாதான். வாழ்வா சாவா பிரச்சனை. ஐயோ இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குதே அப்படி. இஸ்லாமியர்கள் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு இவர்கள் சொல்கின்ற சரியான புள்ளி விவரம் தரவுகள் எதுவுமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் இந்தியாங்கிறது இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு உரித்தான நாடோ அதே அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் சமணர்களுக்கும் கடவுள் மறுப்பாளர்களுக்கும் உரிய நாடுதான் இந்த இந்தியா. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் வந்து எண்ணிக்கையை அதிகரிக்கிறான் அதிகரிக்கிறானா என்ன இது? ஏங்க, முஸ்லீம் சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி வச்சிருந்தா அடித்து கொலை. சரி, முஸ்லீம் ட்ரெஸ்ஸு பெண்கள் வந்து ஹிஜாப் அணியக்கூடாது, ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத விட மாட்டோம், சுற்றி நின்று ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம். ஓகே. இஸ்லாமியர்கள் வீடு வச்சிருக்க கூடாது, புல்டோசரை நிப்பாட்டி அந்த பொண்ணு இஸ்லாமிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பர்தா போட்டு ஒரு பெண் புரட்சியா போ போராடினதை பார்த்தோம். புல்டோசரை வந்து நிப்பாட்டி முஸ்லீம்களுக்கு முன்னாடி கொடுமைப்படுத்துவோம். ஸோ வீடு இருக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, ட்ரெஸ்ஸு அவர்களுக்கான உரிமையான ட்ரெஸ்ஸு அவர்கள் அணியக்கூடாது, பள்ளிவாசல் அவர்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடாது, அவர்களுக்கென்று இந்த நாடு கிடையாது, முஸ்லிம்கள் வாழவே கூடாது. எவ்வளவு ஒரு அப்பட்டமான பாசிச மனநிலையோடு இந்த அரசு செயல்படுகிறது என்பது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதை பேசிக்கிட்டு இருக்க நான் இஸ்லாமியர்ல, கேட்டுக்கிட்டு இருக்கிற பலர் இஸ்லாமியர் இல்லாதவராக கூட இருக்கலாம். இது இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை தானே, முஸ்லீம்களை போய் அஞ்சு வேளை தொழுக சொல்லுங்க, அல்லாட்ட துவா கேளுங்க, சரியாயிரும், நீங்க முஸ்லீம்கள் பிரச்சனை நினைக்காதீங்க. இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை விரும்புகின்ற, இந்திய அரசியல் அமைப்பை நேசிக்கின்ற நம்ம எல்லாரும் எந்திரிச்சு நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, நமக்கு பிடித்த கடவுள் அல்லது கடவுள் இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய உரிமைக்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்து. யோசித்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் சாப்பிடக்கூடாது, வாழக்கூடாது, ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் உடுத்தக்கூடாது, அவன் அவனுக்கு பிடித்த கடவுள் அவனுக்கு பிடித்த மாதிரியான வணக்க முறைகளை வழிபாட்டு முறைகளை அவன் மேற்கொள்ளக்கூடாதுன்னா அவன் கிட்டத்தட்ட வாழக்கூடாதுன்னு தானே சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் இங்கு வாழக்கூடாது அப்படிங்கிறத அவ்வளவு அப்பட்டமா அவர் சொல்லியிருக்காரு. இந்த நாட்டில் என்னதான் வரல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, யோசிச்சு பாருங்க. வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியராக இருந்தாதான் அந்த வழியை நம்ம நேரடியாக உணர முடியும். நம்மளாம் தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கும் சரி இந்துக்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழர்களுக்கான பிரச்சனைங்கிறது தனி, காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு, டெல்லி நமக்கு நிதி தராதது, இங்க இவர்கள் வடக்கு செலுத்துகின்ற ஆதிக்கம், இது மாதிரியான பிரச்சனைகள் தான் இங்க. இங்க மத பிரச்சனைகள் கிடையாது. ஆனாலும் இவர்கள் இந்தியா முழுவதும் இதை கொண்டு சேர்க்க தான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க குறிவைத்திருப்பது எல்லையோர மாநிலங்கள், இந்த பாகிஸ்தான், வங்கதேசம், நேபாள் இந்த பகுதிகளில் போய்கிட்டு இந்து முஸ்லீம் இருக்க டிஸ்பியூட் பிரச்சனையை வந்து அதிகரிக்கிறது. முஸ்லீம் அதிக குழந்தை பெற்றுக்கிறான், முஸ்லீம் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, பாத்தியா அவன் அன்னைக்கு தான். நான் என்ன கேட்கிறேன், ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் வந்து குழந்தை பெறுவதையும் குறிப்பிட்ட மதத்தினர் எண்ணிக்கை அதிகரிப்பதையும் என்ன இந்தியாவுக்கு பிரச்சனை? முதல்ல அவர்கள் அந்த அளவுக்கு அதிகரிப்பது கிடையாது. அப்படியே இருந்தாலும் இதில் என்ன பிரச்சனை? இந்தியாவில் இத்தனை விழுக்காடுக்கு மேல் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாதுன்னு சட்டம் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரை போட்டிருக்காரா, நேரு சொல்லியிருக்காரா?
அதை எழுதின கே முன்ஷி, அல்லாடிசாமி ஐயங்கார் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களா? இப்படி எதுவும் சொல்லியிருக்காங்களா இவங்க? ஐயோ முஸ்லீம்கள் இத்தனை பர்சன்டேஜ் மேலே அதிகரித்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு யாராவது எழுதியிருக்கிறாங்களா? ஐநா சபை எதுவும் எச்சரிச்சிருக்கா? எந்த அடிப்படையில் முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னு சொல்றீங்க? அப்படி அதிகரிச்சா ஆபத்துன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? இந்த நாட்டில் முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று அச்சப்படுகிற நீங்கள் ஒரு புள்ளி விவரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்டில் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக அதிகமாக உயிர் கொடுத்தவர்களும் இந்த முஸ்லீம்கள் தான். அதுலேயும் முஸ்லீம்கள் எண்ணிக்கை தான் அதிகம். அதையும் சொல்லுங்க. இந்த நாட்டில் டூரிசம் அதிகம் இந்தியாவிற்கு வருவதற்கு காரணம் தாஜ்மஹால், குதுப் மினார்னு இங்க இருக்கக்கூடிய முகலாயர்கள் கட்டிடங்களை பார்க்க தான் உலகெங்கும் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலமா வந்து இங்க இந்தியாவுக்கு வந்து அந்நிய செலாவணி இதெல்லாம் நிறைய வருவதற்கு காரணம் இங்க முகலாயர்கள் கட்டினதுதான், முஸ்லீம்கள் கட்டின கட்டிடங்கள் தான். அப்ப அதுலேயும் முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகம், அதனாலதான் அந்த நாட்டுக்கு வருமானம் வருது. அதையும் சேர்த்து சொல்லுங்க. இந்திய சுதந்திர போரால அதிகம் உயிரிழந்தது முஸ்லிம்கள் தான் திருச்சி வேலுச்சாமி சொல்லியிருக்காரு. நீங்க இந்தியா கேட்டில் இப்போ எழுதியிருக்கிற பேர்களை எண்ணி பாருங்கள், இஸ்லாமியர்கள் பேர் தான் அதிகம். அப்படி பார்த்தா அவர்கள் பாப்புலேஷனை விட அவர்கள் வந்து உயிரிழந்தது, தியாகம் செய்தது, இந்த நாட்டுக்கு அந்நிய செலாவணி ஈட்டி தந்தது, வருவாய் ஈட்டி தந்தது, பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டி இன்று வரை வெளிநாட்டவர்கள் வாய் பழக்க வைக்கின்ற அதிசயங்களை நிகழ்த்தியது எல்லாமே முஸ்லீம்கள் தான். அந்த எண்ணிக்கையை சேர்த்து சொல்லுங்க. எனக்கு இப்படி பிரிச்சு பேசுவதில் கூட உடன்பாடு இல்லைங்க. தாஜ்மஹாலை கட்டினது முஸ்லீம், இது அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்தியாவினுடைய அடையாளமா இந்தியர்களா எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை சொல்லி நீ வந்து அதிகம் பிள்ளை பத்துக்கிற அல்லது உனக்கு உன்னுடைய எண்ணிக்கை அதிகரிக்குன்னு சொல்றது என்ன பிரச்சனை, என்ன தவறு? அவன் எண்ணிக்கை அதிகரிக்கவே செய்யட்டுமே, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப முஸ்லிம்ங்கிற மதத்தையும் முஸ்லிம்களையும் என்னைக்கும் எச்சரிக்கைக்குரியவர்களாகவும் ஆபத்துக்குரியவர்களாகவும் நீங்க இந்துக்களிடம் காமிக்க விரும்புறீங்க. அதுதான் இயல்பாகவே இந்து முஸ்லிம் மத்தியில் ஒரு அதிருப்தி இருந்தா அதை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் ஒரு அரசு, நிர்வாகம், நீதிமன்றம் செயல்படணும். ஆனா இங்கு இயல்பா இந்து முஸ்லிம் மத்தியில் இயல்பா அவர்கள் இந்தியர்கள் என்ற ஒற்றுமை உணர்வுடன் வாழ்ந்தால் கூட பிரிச்சு வைக்கக்கூடிய வேலையில் நீங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு ஒரு அபத்தம், இது எவ்வளவு ஒரு ஆபத்து. ஒரு அரசும் ஒரு முதலமைச்சரும் பேசுறீங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒவ்வொரு முறையும் போய் முஸ்லீமுக்கான இடஒதுக்கீடை ரத்து செஞ்சிருவோம், எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்துட்றோம், பிசிக்கு கொடுத்துட்றோம்னு சம்மந்தமே இல்லாம இந்த இடஒதுக்கீடை ரத்து செஞ்சு அதை நான் உங்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோங்கிறாங்க. ஏன் இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் ரத்து செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ்ங்கிறது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இங்க இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தது சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டு கிளாஸ்ங்கிற சட்டப்பிரிவின்படி அதன்படி பகுத்து எடுத்து தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் மதத்தின் அடிப்படையில் கொடுக்கல. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்து மதத்தின் அடிப்படையில் இப்ப எப்படி இடஒதுக்கீடு இல்லையோ, இந்து வன்னியர், இந்து கோனார், இந்து ஆதி திராவிடர், இந்து உடையார், இந்து அகமுடையர் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு இஸ்லாமியர்களில் யார் சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டு கிளாஸ்ன்னு பகுத்து பார்த்து தான் கொடுத்துருக்காங்க.
இதை ரொம்ப நேக்கா மதத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்வதுங்கிறது அபத்தத்தில் அபத்தம். அப்படியே அரசியலமைப்பு சட்டத்தில் அதற்கு ஒரு தடை இருந்தாலும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா கமிட்டி அறிக்கைகள், சச்சார் கமிட்டி அறிக்கைகள், இந்த மாதிரி கமிட்டிகளில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் எந்த அளவுக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமூக கட்டமைப்பிலும் மிக கீழான நிலையில் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில் இஸ்லாமியர்கள் ரொம்ப மோசமா இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டை வச்சு அளவுகள் எடுக்காதீங்க. தமிழ்நாட்டில் வந்து இங்க எல்லா சமூகத்தினரும் படிச்சவனா இருக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போறவங்களா இருக்கிறாங்க, கண்ணியமான வாழ்க்கை வாழுகின்ற ஒரு நடுத்தர வர்க்க வாழ்க்கையை தான் தமிழ்நாட்டில் எண்பது விழுக்காடு மக்கள் வாழ்றாங்க. அது இந்துவா இருந்தாலும் இஸ்லாமியரா இருந்தாலும் கிறிஸ்தவரா இருந்தாலும் பட்டியல் சமூகமா இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவராக இருந்தாலும் இங்க பொறுத்தவரையும் தமிழ்நாடு வேற. நீங்க தமிழ்நாட்டோட ஒப்பிடாதீங்க. இந்தியாவின் பிற பகுதிகளில் இஸ்லாமியர்கள் நிலைங்கிறது அவ்வளவு மோசமா இருக்கு. இதை சொல்லியிருப்பவர் சச்சார் கமிட்டி. சச்சார் வந்து இஸ்லாமியர் கிடையாது. அவர் சொல்லியிருக்கிறார், கண்ணீர் வடிக்கிற மாதிரி அந்த கமிட்டியில சொல்லி இஸ்லாமியர்களுக்கு இத்தனை விழுக்காடு அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஏதோ சட்டத்திற்கு புறமா முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரியான ஒரு பொய் பரப்புரையை திட்டமிட்டு பரப்புறாங்க. இது மிக மிக மோசம். நீங்க இப்போ சமீப கால நிகழ்வுகளை பாருங்க. இப்ப அசாம் முதலமைச்சர் முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது, இது ஆபத்துங்கிறாரு. மகாராஷ்டிராவில் மசூதியை போட்டு இடி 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 இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது போதாதுக்கு அமித்ஷா வந்து நம்ம வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடக்கூடாதுங்கிறாங்க. அரசியல் தளம், பொருளாதார தளம், ஆன்மீக தளம்னு மூணு தளத்துலையும் இஸ்லாமியர்களை அடிச்சு துரத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளேயே இருக்க முடியாத அளவுக்கான சட்டங்களை கொண்டு வந்து அதற்கான நெருக்கடியை கொடுக்குறாங்க. அதை நியாயப்படுத்தும் மட்டும் இந்த அசாம் முதலமைச்சர்லாம் சொல்லிட்டே இருக்கார், திட்டமிட்டு இப்படிலாம் நடக்குதுன்னு. இவர் ஏற்கனவே வந்து பாபர் மசூதி வந்து இன்னும் முழுமை பெறலை, அடுத்து கியான்வியாபியும் கிருஷ்ணர் பிறந்த இடமும் இருக்கு, அங்கே போய் மசூதிகளை இடிச்சு நம்ம கட்டணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் பிரச்சாரத்தையும் இவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பிரதமராக இருக்கிறவங்க, உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறவங்க எவ்வளோ பொறுப்புடனும் சமூக நல்லிணக்கத்துடனும் உள் இந்தியர்கள் அனைவரும் சமம் என்று பேசக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் இவர்கள் முழுக்க முழுக்க தமிழர்கள் மோசமானவர்கள், தமிழர்கள் வட இந்தியர்களை அடிக்கிறாங்கன்னு பிரச்சாரம் செய்கிறாங்க. அங்கே போய் தமிழர்களே எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு போய் ஒரிசால தமிழர்களிடம் நமக்கு அதிகாரம் போயிருந்து ஒரிசாவுக்கும் தமிழனுக்கும் தூண்டி விடுறாங்க. இப்போ என்னன்னா முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில தூண்டி விடுவது, இது மாதிரியான பரப்புரைகளை மட்டுமே தொடர்ச்சியாக இவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். தேர்தல் முடிவுக்கு பிறகாவது ஒரு பெரிய பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் இவர்கள் அடங்குவார்கள், கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க என்று பார்த்தால் ரொம்ப வெளிப்படையாக சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், முஸ்லிம்களை விரட்டுவதாக இருக்கட்டும், முஸ்லிம்களுக்கு இந்த வழிபாட்டு தலங்களில் பிரச்சனை தருவதாக இருக்கட்டும், அதையெல்லாம் தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய ஆபத்து. மகாராஷ்டிராவிலும் அசாமிலும் நடந்து கொண்டிருப்பது, இவர்கள் வட இந்தியாவில் தொட்டு தொடங்கி தென்னிந்தியாவிலும் கர்நாடகா வரையுமே இந்த பரப்புரை வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக மிக ஆபத்து. மசூதிகள் தானே இடிக்கப்படுதுன்னு இந்துக்கள் நினைச்சிடாதீங்க, கிறிஸ்தவர்கள் நினைச்சிடாதீங்க. மசூதியை இடிச்சுட்டு அடுத்த பிளான் என்னன்னு பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு தமிழர்கள் தெரிவாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் தெரிவாங்க, பட்டியல் சமூகத்தினர் தெரிவாங்க, பழங்குடியினர் தெரிவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை.
ஸோ இவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கு, பட்டியல் சமூக இந்துக்களுக்கு, பழங்குடியின இந்துக்களுக்கு, சிறுபான்மை மக்கள் அனைவருக்கும் ஒரு எதிரான அரசியலை செய்து அனைத்து அனைவருடைய பொருளாதார நலன், அனைவருடைய கல்வி உரிமை எல்லாத்தையும் பறித்து கொண்டு ஒரு இந்தியாவில் நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு பணக்கார அப்பர் கேஸ்டுகள் மட்டுமே வாழணும். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அசாம் முதலமைச்சர் பேர் கூட சர்மான் தான் முடியுது. ஸோ இது மாதிரியான சர்மாக்களும் பாண்டேக்களும் முகர்ஜிகளும் இங்கு நல்லா ஒரு நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு இந்தியா முழுக்க கொள்ளையடிக்கணும், அவர்கள் கார்பரேட் நலனுக்காக வாழணுங்கிறதுக்காண்டி இவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. அதற்கு ஆயுதமாக இவர்கள் பேசுகின்ற இந்துத்துவா, இந்து ராஷ்டிரா அரசியல் இருக்கு. அதில் அவர்கள் முதலில் பலி கொடுக்க விரும்புவது இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களை எதிர்நிறுத்தி எதிர்நிறுத்தி அரசியல் செய்கிறார்கள். அவர்கள் வாழக்கூடாது, அவங்க சாப்பிடக்கூடாது, அவங்க படிக்கக்கூடாது, உடை உடுத்தக்கூடாது, அவர்கள் வழிபாட்டு தலங்களுக்கு போகக்கூடாது, இந்த நாட்டிலேயே அவர்கள் இருக்கக்கூடாதுங்கிற மிகப்பெரிய ஆபத்தை பண்ணியிருக்காங்க. முஸ்லீம்கள் வாழவே கூடாது, இதுதான் இந்து ராஷ்டிராவினுடைய அடிப்படை. அந்த இதில் ரொம்ப வெளிப்படையாக அவர்கள் வந்து விட்டார்கள். இதை தடுத்து நிறுத்துவதற்கான முதற்கட்ட பணி நாம் அரசியல் படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஜனநாயகவாதியும், தமிழ்நாடோ எந்த மாநிலமாக இருந்தாலும், நாங்கள் இஸ்லாமிய பக்கம் நிற்கிறோம், ஒடுக்கப்பட்டோர் பக்கம் நிற்கிறோம், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கிறோம் என்பதை தொடர்ந்து நாம் பேச வேண்டும். சக மனிதர்களிடம், நண்பர்களிடம் இதை தொடர்ந்து பரப்புங்க. இது ஒரு ஆபத்தான சூழல் என்பதை தொடர்ச்சியாக நீங்கள் பரப்புங்க. தேர்தல் மகாராஷ்டிராவில் நெருங்கிட்டு இருக்கா, மசூதி இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கவனிச்சிங்களா? அடுத்து ஹரியானாவிலையும் போய் இந்த பிரச்சாரம் பண்ணுவாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கும்னு. ஸோ தேர்தலில் இவங்க தோற்றாலும் சரி வென்றாலும் சரி, பாசிசவாதிகளுக்கு தெரிந்தது வெறுப்பு அரசியல் மட்டும்தான். அதை அவங்க தோல்வியின் விளிம்பிலும் பண்ணுவாங்க. தோக்க போறோன்னு தெரிஞ்சாலும் வெறித்தனமாக பண்ணுவாங்க, ஜெயிச்சாலும் வெறியாட்டத்தில் பண்ணுவாங்க. எப்படியாக இருந்தாலும் இவர்கள் பாசிசவாதிகள். இந்த கருத்து எந்த சமூகத்தையும் அண்டிவிடக்கூடாது, ஜனநாயகம் அவர்களை காக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்ல வேண்டிய கடமை ஒரு ஊடகமாக எனக்கு இருக்கு. இதை பரப்ப வேண்டிய கடமையும் உங்களுக்கும் இருக்கு. இது போன்ற பல்வேறு அரசியல், சமூகம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.